பாருங்க, அது வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. இனி பார்த்தீங்கன்னா கோல்டன் ப்ரௌன் கலரில், லைட் ப்ரௌன் கலரில் அழகாக அந்த பாருங்க செட் ஆகிட்டு பாருங்க. அழகாக லைட் ப்ரௌன் கலரில் வந்துட்டு பாருங்க, கோல்டன் ப்ரௌன் கலரில் அழகாக வந்துட்டு இனி ரெடி ஆயிடுச்சு. இதை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நம்ம கொட்டாங்குச்சி உண்டுல்ல, தேங்காயோட ஓடு, அதை அதில் வந்து ஊற்றி வைப்பாங்க பாருங்கள். அதை நீட் பண்ணி கழுவி அழகாக எடுத்து வைக்கிறாங்க பாருங்கள். இதை இனி நிமித்து வைப்பாங்க. வச்சு அதில் ஊற்றுவாங்க. இனி ஊற்றுவாங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு கோட்டா ஊற்றிட்டு அது லைட்டாக காஞ்ச உடனே ரெண்டாவது மேலே கொஞ்சோண்டு ஊற்றுவாங்க பாருங்கள். இப்போ பாருங்கள், எல்லாத்துலேயும் அழகாக ஊற்றி வைப்பாங்க பாருங்கள். எல்லாத்துலேயும் அழகாக ஊற்றிட்டு இருக்காங்க பாருங்கள். கொஞ்சம் செட் ஆனோடனே செகண்ட் டைம் ஊற்றுறாங்க பாருங்கள். இதுதான். இதை வந்து ரெடி ஆனோடனே பாருங்க, தட்டி எடுக்கிறாங்க பாருங்க. இதுதான் கருப்பட்டி. இதான் வந்து ஒரிஜினலாக கிடைக்கிற கருப்பட்டி.